வலிக்குது.
அடடே, வாங்க வீராசாமி, உட்காருங்கோ.
வணக்கம் சாமி.
என்ன திடீர்னு வந்திருக்க?
அன்னைக்கு வந்தேன், ஒரே சண்டையா கிடந்துச்சு.
ரொம்ப நன்றி வீராசாமி. அன்னைக்கு மட்டும் நீங்க வரலன்னா எங்க ஆத்துக்காரர் பொழைச்சே இருக்க மாட்டார்.
இத பத்தி என்ன மாமி இருக்கு? ஏன்னா இன்னைக்கு நேத்தா பழகுறீங்க. சாமி நல்லா இருந்தா நான் நல்லா இருந்த மாதிரி.
வந்த விஷயத்த சொல்லுங்க.
ஒண்ணுமில்ல, என் வீட்டுக்காரி துபாய், சிங்கப்பூர், லண்டன்ல எல்லாம் வேலை இருக்குன்னு சொல்லிவிட்டு சில அட்ரஸ்களை கொண்டாந்து கொடுத்தா ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா 6 மாசத்துல திருப்பி கொடுத்துருவேன். இந்த கம்பெனில எல்லாம் வேலை இருக்கு பாருங்க. உங்களுக்கு தான் படிக்க தெரியுமே.
தப்பா நினைக்காதுங்க, கொஞ்சம் அமௌண்ட் வெளியே வர வேண்டியிருக்கு. அது வந்த உடனே நானும் எங்க ஆத்துக்காரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு ஒரு மாசம் கழிச்சு உங்களை போன்ல கூப்பிடுறோம்.
சரி சரி, தரியலா தரியலா.
நீங்க வந்து தாராளமா வாங்கிட்டு போங்க. நிச்சயமா.
ரொம்ப நன்றி சாமி, ரொம்ப நன்றி சாமி.
உங்களுக்கு இல்லாமலா? பணத்தை மெதுவா கொடுங்க.
வர்றேன் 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 வர்றேன்.
நான் சொன்னது புரிஞ்சுதோனோ?
ஆண்டவா, பொண்டாட்டியோட கொஞ்சிக்கிட்டு
ஏங்க மச்சான்,
ஆ
இருக்கேனே.
பால்காருக்கு காசு கொடுக்கல, இன்னும் மளிகை கடை பேலன்ஸ் வேற அப்படியே இருக்குது.
சரி சரி சரி, கொடுத்துட்றேன்டி.
ஏன் மாமா என்னதான் பண்ணுவோம்?
என்னடா தம்பி?
அண்ணா என்னண்ணா இவ்வளவு தூரம் வெயில்ல நடந்து வந்திருக்கீங்க, என்ன விஷயம்ண்ணா?
வாங்க மாமா.
ஒண்ணுமில்லடா தம்பி, கொஞ்ச நாளா அண்ணனுக்கு வேலை இல்லை, நகை நட்டு வீடு வாசல்லாம் அடமானம் வச்சுவிட்டேன்.
ஆ ஆ அண்ணா அண்ணா இதெல்லாம் யாருக்காக எதுக்காக செஞ்சீங்கன்னா? எங்களுக்காக செஞ்சு செஞ்சு தானே இப்படி ஆயிட்டீங்க. அண்ணா வானத்தை போல விஜயகாந்த படத்துல தான் பாத்திருக்கோம், ஆனா எங்களுக்கு நீங்க செஞ்சதை நேர்லயே பாத்திருக்கோண்ணே.
அதனாலதான் உங்க அண்ணி சொன்னுச்சு, நீங்களும் 4 பேரை போல பொழைக்கணும், இந்த கம்பெனில எல்லாம் வேலை இருக்கு, இதை போய் காமிச்சு உங்க அண்ணன் தம்பிகிட்ட 1 லட்ச ரூபா வாங்கிட்டு போயிட்டு 6 மாசத்துல திருப்பி கொடுத்துருங்க, அவங்க எல்லாம் நல்ல வசதியா தானே இருக்காங்கன்னு சொன்னுச்சுப்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அண்ணா இதுல என்னென்ன இருக்கு? உங்களுக்கு 1 லட்ச ரூபா வேணும் அவ்வளவுதானே? அண்ணா எந்த ஊரு எந்த கம்பெனி?
ஆமாப்பா, இந்த பாருப்பா,
ஆ கொடுங்க. ANI company, Pattaya road, Bangkok 32. Super company D அண்ணா, சூப்பர் கம்பெனி.
நல்ல கம்பெனியா?
ஐயோ அற்புதமான கம்பெனி. 1 லட்ச ரூபா போதுன்ட்டாங்களா?
போதும்பா போதும்பா, கன்ஃபார்ம்ப்பா.
கன்ஃபார்மா? அண்ணா நீங்க என்ன பண்றீங்க, 1ஆம் தேதி அன்னைக்கு அந்த 1 லட்சம் ரூபாய உங்க குழந்தை கையில கொடுத்துறேன், நீங்க வந்து வாங்கிக்கிறீங்க. ஆனா 1ஆம் தேதி மீறி 2ஆம் தேதி வந்தாலும் கிடைக்காது.
சரிப்பா. இல்ல வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன்.
ஏன்னா நான் வெளியூர் போயிருவேன்.
ஐயா என்ன
அண்ணா 1 லட்சமா 2 லட்சமான்னு கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுங்க.
1 லட்சம் தாப்பா, 1 லட்சம் தாப்பா.
ஏன்னா நீங்க செஞ்சவரு, உங்களுக்கு நாங்க செஞ்சாகணும். இவனுக்கு இந்த புடவை எல்லாம் எடுத்து கொடுத்தது நீங்க தானே?
என்னங்க நீங்க தானே எடுத்து கொடுத்துன்னு என்கிட்ட சொன்னீங்க.
ஏய் வருஷா வருஷம் எடுத்து கொடுப்பாரு, சொல்ல வேணாம் தம்பி சொல்ல வேணாம் தம்பினா எப்படி சொல்றது?
அட ஏப்பா அதெல்லாம் போய் சின்ன பிள்ளைகிட்ட சொல்லிக்கிட்டு.
அன்னிக்கிட்ட ஒண்ணு சொன்னேன், அதை சொன்னாங்களா?
சொல்லலையே,
ஊருக்கே செஞ்சு செஞ்சு நாசமா போனவர்னு சொன்னேன், அதை சொன்னாங்களா?
அதையும் சொல்லலையே.
சொல்ல மாட்டாங்க. நல்லதை சொன்னா ஒன்னா சேர்ந்துடணும். அண்ணன் தம்பி 2 பேரும் பொறாம பிடிச்சு சொல்லுங்கண்ணே.
அதான் தம்பி,
மொத்தமா பொம்பளைங்களை பத்தி தப்பா பேசாதீங்க.
ஏய் பேசாம இரு. அண்ணா 1ஆம் தேதி கரெக்டா 9 மணிக்கு 1 லட்சம் ரூபாய் வந்து வாங்கிக்கிறீங்க.
இந்த நான் ஏன் இங்க வந்தேன்னா, நீ கொடுக்குற நிலைமையில இருக்க, நான் வாங்குற நிலைமையில இருக்கேன்.
சொல்லுங்கண்ணே.
அதனாலதான் நான் நேரடியா வந்தேன்.
அண்ணா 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 இதையெல்லாம் நீங்க பேசணுமாண்ணா?
தயவு செய்து மறந்துடாதப்பா. ஆமா.
இதெல்லாம் சொல்லணுமா அண்ணா? நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டியவன், கொடுக்க கடமைப்பட்டவன்.
ஏ இருப்பா இருப்பா இருப்பா, பணத்தையும் கொடுக்குறேன்னு காலையும் விழுறீடா.
அண்ணா
ஆயிரம் இருந்தாலும் பங்காளி பங்காளி தான்.
ஒன்னா பிறந்தாதானே சொல்லுங்கண்ணே.
தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்னு சொல்லுவாங்க. ஆனா நீ இருக்கிற வரைக்கும் இந்த கண்டு அஞ்ச மாட்டேன்டா.
அண்ணா அண்ணா நீங்க அண்ணா நீங்க அட நீங்க அழக்கூடாது அண்ணே, நீங்களா அழுதா என் மனசு தாங்காது. போடி தண்ணி எடுத்து வாடி.
மாமா அழுவாதீங்க மாமா.
அண்ணா போங்கண்ணா, நீங்க போங்கண்ணா, நீங்க போங்க.
வரட்டா?
சரிண்ணே.
வர்றம்மா. டேய் என்னடா
அண்ணா அழாதீங்கண்ணே. எப்படி போறாரு பாரு.
ஏங்க நீங்க பாட்டு காசு எடுத்து குடுக்குறேன்னு சொல்லிட்டீங்க.
ஏய் வேலையை பாரு, எல்லாம் எங்களுக்கு தெரியும். உள்ளவா.
இந்த ஆளுக்கு வர வர புத்தி கெட்டு போச்சு.
தசரதா,
வாங்கண்ணே. என்ன இந்த பக்கம்?
என்னம்மா நல்லா இருக்கீங்களா?
என்னண்ணே வேகாத வெயில்ல வந்திருக்கீங்க?
என்ன பண்றது, காரியம் ஆகணும்னா வெயில்ல வந்துதான் ஆகணும். ரொம்ப நாளா வேலை இல்லை, நகை நட்டெல்லாம் போச்சு, வீடு வாசல்லாம் அடமானம் வச்சுக்கிட்டேன்.
சரி. ஐயோ,
உங்க அத்தாச்சி சிரமப்பட்டு சில அட்ரஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தா, நீங்க துபாய் போங்க, இந்த அட்ரஸ்ல எல்லாம் வேலை இருக்குன்னா.
ஆ சரி சரி சரி.
அது கழுதே போய் விசாரிச்சு பார்த்தாக்க 1 லட்ச ரூபா செலவாகும் போல் இருக்கு.
ஆ
நல்ல கம்பெனி பத்தியா, நல்ல கம்பெனியா?
ஆ சூப்பர் கம்பெனிண்ணே இது. ஆ ஆ
அதுதான் 1 லட்ச ரூபா கொடுத்தாங்கன்னா 6 மாசத்துக்குள்ள கொண்டாந்து திருப்பி கொடுத்துருவேன்.
என்னண்ணே நீங்களும் போய் என்கிட்ட காசு கேட்டுக்கிட்டு நீங்க கேட்கணுமாண்ணே?
வேலை தானே பாக்குறேன்.
இந்த பொண்ணை என்ன கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க, வீட்டை கட்டி கொடுத்தீங்க, திடீர்னு 1 லட்சம் கேட்குறீங்க. அண்ணே பணமா இல்லைண்ணே என்கிட்ட.
என்ன?
ஒரு மாசத்துல பணம் வந்துச்சுன்னா நான் தந்துடுறேன்.
சரி சரி.
இன்னொரு இடத்துல கேட்டிருக்கேன். அப்படி இல்லைன்னா ஒரு கல்யாணம் இருக்கு, அதை போய் நாங்க முடிச்சுட்டு இவளோட நகையெல்லாம் வச்சு நான் கொடுத்துட்றேன்.
ஆ ஆ ஆ.
என்ன?
டேய், பணம் இல்லாட்டியும் அந்த ரத்தம் துடிக்குது பத்தியா? நகையை வாங்கிக்கேன்னு சொல்றியா கண்ணு? இந்த பொண்ணத்தான் என் தம்பிக்கு கட்டணும்னு எல்லாத்தையும் சொன்னது நான் தாமா, நான் தாமா. நீ நல்லா இருப்பப்பா. சர்ரா தம்பி, நான் வரேன்டா. கல்யாணத்துக்கு போயிட்டு வந்திருக்கேன். நான் வரும்போது பணம் இருந்தா பாக்குறேன்,
போயிட்டு வந்துடும் நிச்சயமா.
சரிங்க மச்சான்.
இல்லைன்னா நகையை வாங்கி அடகு வச்சுட்டு 6 மாசத்துல திருப்பி கொடுத்து போடுறேன்.
ஆ சரிங்கண்ணா, போயிட்டு வாங்கண்ணே, போயிட்டு வாங்கண்ணே, போயிட்டு வாங்க.
வரேன்டா, அப்புறம் பாப்போம்டா. சாமி சாமி,
யாரு? ஓ, வீராசாமியா? என்ன வீராசாமி, ரொம்ப நாளா ஆளை காணோம்.
அதான் நம்ம சாமியை பார்க்கணும்.
உங்க சாமி வேலைக்கு போயிருக்கார் துபாய்க்கு.
எங்க போயிருக்காரு? துபாய்க்கா? எப்படி போனாரு?
ஆமா, அது அன்னைக்கு சில கம்பெனி அட்ரஸ் எல்லாம் குடுக்கலன்னோ.
ஆமா,
எங்க ஆத்துக்காரருக்கு தெரிஞ்சவா ஒருத்தர் துபாயில இருக்கார். அந்த அட்ரஸுக்கு வேலைக்கு போயிட்டார்.
நான் கொடுத்த அட்ரஸ்ல வேலைக்கு போயிட்டாரா?
இல்ல இல்ல, உங்களையும் கூப்பிடுவாரு.
ஏன் மாமி எனக்கு துரோகம் பண்றீங்க? நான் தானே 1 லட்ச ரூபா பணம் கேட்டேன், என்னை தானே அனுப்பணும், நான் தானே அட்ரஸ் கொடுத்தேன்.
இல்ல
என்ன ஓப்பிடுவாரு?
கூப்பிடுவாரு, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்.
அதெல்லாம் நம்ப மாட்டேன். போங்க மாமி, நீங்க எல்லாம் ஏமாத்த மாட்டேன்னு நினைச்சேன் நானு, நீங்களே ஏமாத்த பழகிட்டீங்க.
வீராசாமி உள்ள வாங்க. உள்ள வந்து ஊஞ்சல் ஆடிக்கிட்டு
அதான் செல்போன் இருக்குல்ல, மணிக்கணக்கில் பேசுங்க.
விட்டுடுவோமா என்ன? உள்ள வாங்கோ, போய் உள்ள மோர குடிச்சிட்டு போங்க.
ஊஞ்சல் ஆடிட்டா என் குடும்பத்துக்கு வருமானம் வந்துருமா?
வாங்கோ, பாத்து
ஆத்தா, ஊஞ்சல்ல ஆட மாட்டேன்னு சொன்னேன், இவ்வளவு பெரிய ஊஞ்சல்ல ஆடினது.
வாங்கோ. பாத்து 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 இறங்குங்க.
ஐயோ.
நன்னா மோர் குடிச்சாளா? ஊஞ்சல் திருப்தியா ஆடினலா? நான் ஒரு பைக் புக் பண்ணிருக்கேன். என் செல்லம் சாமி இப்ப அங்க வேலை பார்க்கலாமானோ?
அது இருக்கட்டும்.
ஆ சரி சரி.
ஐயோ ஆத்தா.
அன்புள்ள மனைவிக்கு
ஆண்டவா பணம் கிடைச்சிடணும்.
நாங்கள் நலமாக இருக்க.
என்னம்மா சரசு, என்ன பண்ற?
வாங்க மாமா.
எங்க தம்பி எங்க வீட்டா?
உங்க தம்பி வந்து அவரு துபாய் போயிட்டாரு மாமா.
துபாய்க்கா? என்னை பணம் வாங்க வர சொன்னானே.
இல்லைங்க மாமா, நீங்க காட்டுனீங்கல்ல அந்த அட்ரஸ், அந்த அட்ரஸுக்கு தான் அவரு வேலைக்கு போய் 1.5 மாசம் ஆகுது மாமா.
ஆமா, துரோய்ப்பே துரோய்ப்பே, நான் ஊரெல்லாம் அலைஞ்சு அட்ரஸ் வாங்கி வந்து கொடுப்பேன், உன் புருஷன் துபாய் போவானா? அதாவது நீங்க வசதியா இருக்கிறேங்கிறத காமிக்கிறீங்கல்ல, உங்ககிட்ட பணம் கேட்டு வந்த மாதிரி என் புத்திய செருப்பால் அடிக்கணும்.
அப்படிலாம் மாமா, ஏன் மாமா அப்படி கோச்சுக்கிறீங்க? இப்ப என்ன உங்களுக்கு பணம் தானே வேணும்?
பின்ன என்ன, நான் அட்ரஸ் வாங்கி கொடுத்துருக்கேன்ல, 1ஆம் தேதி வாங்க பணம் தர்றேன்னு அழுதான், கட்டி பிடிச்சான் பங்காளி.
ஐயோ
போன்ட்டு ஓடி போயிட்டான் பத்தியா, துரோகம் பண்ணிட்டு ஓடி போயிட்டான் பத்தியா.
மாமா, துரோகி எல்லாம் திட்டாதீங்க. இப்ப என்ன உங்களுக்கு பணம் தானே வேணும்? உங்களுக்கு எவ்வளவு வேணும்னு சொல்லுங்க, நான் குடுக்குறேன். இந்தாங்க, முதல்ல இந்த லெட்டரை படிச்சு பாருங்க.
அதை எப்படி நீ கொடுக்க முடியும்? ஆமா, அந்த லெட்டர் படிக்கிறேன் நான் உன் வேலைக்காரன் போறேன்.
ஐயோ மாமா, முதல்ல இத படிச்சு பாருங்க, அப்புறம் சொல்லுங்க.
என்ன படிச்சு பாரு நொடிச்சு பாருன்னு அப்படி என்னத்தை கிழிச்சிருப்பாரு? பணம் அனுப்பியிருக்கேன், நீ சௌரியமாரு, என் பொண்டாட்டி எப்படி இருக்கான்னு எழுதிருப்பாரு. வேற என்னத்தை எழுதுவாரு?
இல்ல மாமா, கொஞ்சம் பணம் அனுப்பியிருந்தாரு, அந்த கணக்கு வழக்கெல்லாம் பாத்துட்டு தான் உட்காந்துட்டு இருந்தேன்.
சும்மா. ஆமா ஆமா. அன்புமிக்க சரோசாவிற்கு உன் கணவர் எழுதி கொள்வது, வீராத்தியாம என்ன கொடுத்த அட்ரஸ்ல வேலைக்கு சேர்ந்துட்டான், அவர் வருத்தப்படுவாரு, அதனால அவர் வருத்தப்படாத அளவுக்கு அவர் வரும்போது அவரால என்ன வேலை செய்ய முடியுமோ அவர்கிட்ட சொல்லி நான் இல்லாத குறைய போக்கிக்க. காய்கறி வாங்குறதா இருந்தாலும் பேங்க் போறதா இருந்தாலும் வீராத்தியம்மா என்னன்னா நம்பு. கொஞ்ச நாள் கழிச்சு அவரையும் துபாய்க்கு வருத்திக்கிறேன். அதனால எங்களை மாதிரியும் அவரையும் பாசமா நினைச்சு நல்லபடியா பழகிக்கங்க, நல்லது நடக்கட்டும்.
பாருங்க, உங்க மேல அக்கறை இல்லாம தான் என்னை வந்து அவ்வளவு பாசமா உங்களை பாத்துக்க சொல்லிருப்பாருக்கும்.
நல்ல பையன் சொன்னேன், பணம் கொடுக்கணும்ல, லெட்டர்ல வந்து அண்ணன் ஒன்னேன்னு எழுதுனா சரியா போச்சாக்கும்.
சரி, உங்களுக்கு பணம் தானே வேணும், உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமா நான் தரேன், உள்ள வாங்க, நான் குடுக்கறேன்.
எப்படி தருவ?
வாங்க மாமா.
ஆத்தா அந்த தொல்லைய வேணாம், ஆளை விடுங்க.
மாமா வாங்க மாமா, நடங்க மாமா, வாங்க மாமா.
ஏ வேணாங்கிறல்ல.
மாமா வாங்க மாமா. மாமா, உங்களை என்னமோ நினைச்சேன், நீங்க ரொம்ப மோசம். இப்ப சந்தோஷம் தானே?
சந்தோஷம்.
மோதிரம், செயின் இதெல்லாம் போதுமா?
போதும் போதும் போதும்.
உங்களுக்கு என்ன வேணாலும் கேளுங்க, நான் தரேன், சரியா? பாய் பாய்.
தம்பி
வாங்க மச்சான் வாங்க.
என்னம்மா நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
தம்பி எங்க?
அவர் போன மாசமே துபாய்க்கு போயிட்டாரு.
துபாய் போயிட்டானா? எப்படி போன?
நீங்க கொடுத்த அட்ரஸ்ல தான்.
நான் கொடுத்த அட்ரஸ்லயா?
ஆமா.
இவனும் துரோகம் பண்ணிட்டா, அவனும் துரோகம் பண்ணிட்டான். அப்பவே என் பொட்டாட்டி சொன்னா, போகாதீங்க, உங்க பங்காளிய உங்களை கைவிட்டுருவாங்கன்னு. நான் சொன்னேன், என் தம்பி அம்மா ரத்த பாசம் என்னைய காப்பாத்துவாங்கன்னு. பணம் வாங்கிட்டு வா பாப்போம்னு சொன்னா அதே மாதிரி நடந்து போச்சு. இனிமே சாகுற வரைக்கும் உங்க மூஞ்சிலே முழிக்க மாட்டேம்மா.
அட நில்லுங்க மச்சான், இப்ப என்னாச்சு? அவங்க போனா போட்டோம். உள்ள ஆட்டுக்கால் சூப் இருக்கு, உங்க தம்பி சாப்பிடுற தட்டு இருக்கு, அவர் படுக்கிற பெட்டும் இருக்கு. உள்ள வர்றீங்க, சாப்பிடுறீங்க.
மச்சான் வாங்க.
இந்த வர்றேன்டி. சந்தோஷம் சந்தோஷம்
இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா உங்க குழந்தையால ரொம்ப அலட்டிக்கிட்டீங்க.
சந்தோஷம். வரட்டா?
பாய்
யோகா யோகா யோகா.
பாய்.
வீட்டை விட்டு வெளியே போடி, வெளியே போடி முதல்ல. துபாயில கஷ்டப்பட்டு 10 லட்சம் ரூபா அனுப்பிச்சா ஒரு 100 ரூபா கூட
மாசம் மாசம்
எங்கடி எங்கடி எங்க அண்ணன்ட்ட போய் நான் நியாயம் கேட்டேன். எங்கடி காட்டை கொடுத்தா சொல்லு.
எங்கடி ஆள வச்சு
சொல்றி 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 சொல்றி. ஏய் போமா சொல்றி.
பேசாம ஏரியா ஒண்ணா அடிக்கவா? 1 லட்சமா 2 லட்சமா 10 லட்ச ரூபாய் பணம் மொத்தம் அஞ்சு சிமெண்ட் மூட்டை தூக்கி போட சொல்லியா?
மாமி உங்களுக்கு ஒண்ணு தெரியாது, சும்மா இருக்க மாமி. இப்ப என்ன செய்ய தெரியுமா? இவ்வளவு அடிக்க உண்மையா தெரியுமா? ஆண்டி சொல்றி சொல்றி.
பேசாம பேசாம இரு.
எவ்வளவு அடிக்கிற மாமி, உண்மையா சொல்றாள் அவ.
துபாயில கஷ்டப்பட்டு சிமெண்ட் மூட்டை தூக்கி ஒரு ரூம்ல 65 பேர் தங்கிட்டு மாசம் மாசம் 1 லட்ச ரூபாய் அனுப்பிச்சு 10 லட்ச ரூபாய் இது வரைக்கும் அனுப்பிச்சிருக்கேன். பணம் எங்கடின்னு கேட்டா 100 ரூபா இருக்குது, 200 ரூபா இருக்குதுன்றா. இவனால அடிக்காம என்ன பண்றது?
நீ இருடா, நீ இருடா. டேய், நீ என்ன அடிக்கிற?
துபாயில பட்டி கிடந்து கஷ்டப்பட்டு 10 லட்சம் அனுப்பிச்சு வச்சாங்க. இங்க வந்து பணத்தை கேட்டா ஒரு 100 ரூபா கூட இல்லைன்னு சொல்றாயிர. இவ்வளவு அடிக்காம கொஞ்சுவாங்களா?
అరే ఇర్రా ఇర్రా ఇర్రా.
மாமா பேசிட்டு இருக்காரா?
நானும் துபாய் నుంచి 10 லட்சம் என் பொண்டாட்டி கనిపిட்டா. అది 10 லட்சంకి 11 லட்சம் బ్యాంక్ இருக்கு.
கேட்டியாடி?
யோ எப்படியா
ஏன் சம்சாரம் சம்மத்தி.
கூப்பிடியா அவங்கள கேக்கலாம்.
ஏய் வாடி வாடி, எப்படின்னு சொல்லு.
ஏமா உங்க வீட்டுக்கார் 10 லட்ச ரூபா அனுப்பிச்சாரா? அது எப்படி 11 லட்சமா குட்டி போட்டுது?
ஆமா, அவிச்ச வாய்க்கு ஜலம் கொடுக்கலாம், ஆனா சொம்பையும் சேர்த்து கொடுக்க.
ஐயோ சொல்றி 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 சொல்லு.
ஐயோ என்னடி சொல்ற அவன்? அம்மி கல்ல இருந்தா கூப்பிடணும், உல போடலாம் போல இருக்குது.
யார்கிட்ட கொடுத்த? யார்கிட்ட கொடுத்த? உங்க அம்மாட்ட கொடுத்தியா? இல்ல யார்கிட்ட கொடுத்தா சொல்லு சொல்லு.
10 லட்ச ரூபாய்.
சொல்ற வரைக்கும் சும்மா இருக்க மாமி, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது.
கடுப்பா
நிறுத்துங்கப்பா. என்ன பிரச்சனைங்க?
அண்ணா வீராச்சம் என்ன துபாய்க்கு போய் சிமெண்ட் மூட்டையை தூக்கி அங்க வேலை பார்த்து இங்க வேலை பார்த்து 65 பேரோட ஒரே ரூம்ல தங்கியிருந்து 10 லட்ச ரூபாய் பணத்தை அனுப்பிச்சா எங்கடி பணம் கேட்டா செலவாயிடுத்து. செலவாயிடுச்சுன்னா இவளை அடிக்காம என்ன பண்றது? ஒரு 100 200 ரூபாய் மிச்சம் வச்சிருக்க கூடாது.
சரி சரி, உனக்கு என்னடா பிரச்சனை?
துபாயில கஷ்டப்பட்டு தகர கம்பெனி வளைஞ்சு 10 லட்சம் அனுப்பிச்சு வச்சானே, வீட்டுல வந்து கணக்கு கேட்ட ஒரு 50,000 1 லட்சம் கூட இல்லைன்றா. இவளை அடிக்காம கொஞ்சம் முடியும்.
பாருங்க அவன் அடிக்கிறான் பாருங்க, அவன் தாண்டி ஆம்பளை.
எனக்கு முன்னாடி அவளை அடிக்கிற வேலை வச்சுக்காத, தொலைச்சு விடு, தொலைச்சு.
அண்ணா இவரால இனிமேல் வாழ முடியாதுண்ணே. அண்ணா என்னென்ன நடக்குதுங்க? சைக்கிள் கேப்ல கார் ஓட்டுறீங்க,
சும்மா கால்ல வந்து விழுக வந்தா தள்ளி விட்டேன்டா. இந்த பாருங்கடி, அழுகை நிறுத்துங்க. நடந்தது நடந்து போச்சு. இனிமே உங்க மாமன் உங்க கூட இருப்பாங்க. ஆளுக்கு 50,000 ரூபாய் 10 வட்டிக்கு பணம் தரேன்.
ஏன் ஒரு 5 வட்டி கொடுக்கூடாதா?
10 வட்டி ஜாஸ்தியா இருக்குண்ணே.
அதெல்லாம் நீங்க பணத்தை கொடுக்கும் போது அப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டாம். இந்த பாருங்கடி, கொடுக்கிற பணத்தை வச்சு நல்லபடியா சம்பாதிப்பாங்க. அதை அப்படியே பத்திரமா வச்சுக்கோங்க.
பாத்துக்க பாத்துக்க உனக்குதான்.
இனிமே யாரும் கேட்க மாட்டாங்க. நல்லபடியா பொழைச்சுக்கங்கடா. நீங்களும் அவளுகளை அனுசரிச்சு போங்கடா. நீங்க பாட்டுக்கு அவளுகளை விட்டு விட்டுட்டு ஓடிட்டா அவளுக்கு என்ன செய்வாளுங்க?
ஏன் பணம் மட்டும் அப்படியே இருக்கு.
ஓ பணம் மட்டும் அப்படியே தான் இருக்கும். ஏன்னா ஊஞ்சலும் மோரம் தானே மிச்சம்.
அண்ணா எப்ப நான் பணம் வாங்க வீட்டுக்கு வர்றது?
வீட்டுக்கு காலையில வாங்கடா, காலையில வாங்கடா.
சரிண்ணா சரிண்ணா ஓகேண்ணா. சரிண்ணா சொன்ன மாதிரி நடந்துக்கிறேண்ணே.
நல்லபடியா பொழைச்சுக்கங்கடா.
அழாத அழாத வா.
அண்ணே, அக்கா ஊரெல்லாம் தேடிட்டு இருக்கு, எங்கடா போன நீ?
ஊரெல்லாம் தேடுறாளா?
பின்ன
ஒரு வாரம் தானடா ஆச்சு. அடி ஆத்தி. நம்ம வீட்டுக்கு நம்மளே விருந்தாடி வர்ற மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல, கண்டிப்பா எனக்கு ஒரு லெட்டர் எழுதியே தீரணும். மாசம் இல்ல, வாரம் வாரம் வாங்க. அதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். பாய்.
என்னடி முடிவு தெரியணும்? ஏண்டி இவ்வளவு பெரிய கார் வருது, இவ்வளவு அலங்காரமா வந்துகிட்டு இருக்கேன், இதெல்லாம் கண்ணு தெரியாம எவனோ ஒரு காலிப்பைய 10 காசு பெறாதவங்கிட்ட வார வாரம் வாங்க, தினம் வாங்க, அப்படி தினம் வந்து என்னடி கிழிக்க போற?
லெட்டர் எழுத வர சொன்னீங்க.
லெட்டர் எழுதவா? ஏண்டி ஒரு வாரம் தானடி ஆச்சு வீட்டுக்கு வந்து, அதுக்குள்ளே உனக்கு பொறுக்க முடியலையா?
என்ன என்ன பண்ண சொல்றீங்க? நீங்க எங்கெங்க வீட்டுக்கு வரீங்க? எப்ப பார்த்தாலும் அங்காளி பங்காளின்னே சுத்துறீங்க. போன பார்த்தா சுச்சாப்பு சுச்சாப்புன்னு வருது. நான் என்ன பண்றது? அதான் அவரை கூப்பிட்டு உங்களுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு ஒரு லெட்டர் போடலான்னு.
ஏய் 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 ஏய், இந்த சால்சா போல எல்லாம் யாருக்கிட்ட யாருங்கிற உண்மை சொல்லு. யாரு இது? யாரு இது? யாரு இது?
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏய், யாரு?
மச்சான் மச்சான் அடிக்காதீங்க, இது எங்க அக்கா மச்சான்.
மச்சானா?
ஆமா மச்சான், நீங்க வேலை வெட்டி இல்லாம ஊரை சுத்திட்டு இருக்கீங்கன்னு எங்க அக்கா வந்து ஊர்ல புலம்புச்சு. சரி ஒன்னும் கவலைப்படாதக்கா, நீ வீட்டுக்கு போ, நான் வரேன்னு சொல்லிட்டு நானும் ஊருக்குள்ள வந்தேன். அதுக்கப்புறம் தான் ரெண்டு கொலை பண்ணீங்களே, ஞாபகம் இருக்கா?
நான் எங்க மாப்பிள?
மச்சான் ரெண்டு கொலைய பண்ணிட்டு ஊருக்குள்ள பயந்துகிட்டு காவி வேட்டி கட்டிட்டு வீட்டோட இருந்தீங்களே, ஞாபகம் இருக்கா?
அது சும்மா காத்தோட்டமா.
அந்த சமயத்தை பயன்படுத்தி தான் எங்க அக்கா கிட்ட துபாயில இருக்கிற விலாசத்தை கொடுத்தேன். இப்ப போய் மச்சான் கிட்ட கொடு, கண்டிப்பா வேலைக்கு போயிடுவாருன்னு சொன்னேன். நீங்களும் அங்காளி பங்காளிங்கிட்ட பணம் வாங்கிட்டு வரலான்னு போனீங்க. அங்க போய் தான் லெட்டர் போடுற வேலையெல்லாம் பார்த்தனே.
பாத்து பாத்து பாத்து.
என்ன மச்சான் கடைசியில புள்ளையார பிடிக்க போய் குரங்க பிடிச்ச கதையா போயிடுச்சேன்னு பயந்தே போயிட்டேன். எப்படிடா திருத்துறதுன்னு யோசிச்சேன். அடுத்தவன் பொண்டாட்டி மேல கை வைக்கும் போது குஷியா இருக்கு, ஆனா தான் பொண்டாட்டி மேல ஒருத்தன் கை வைக்கும் போது வலி தெரியும். அதனாலதான் நீ வர்ற சமயமா பார்த்து நானும் எங்க அக்காவும் பேசிக்கிட்டே வந்தோம். இப்ப எப்படி வலிக்குது பாத்தியா?
ஆமா. இந்த